ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு சராசரி மனுஷன் ஒரு இப்போ வெளிநாட்டுக்கு வர்றது அப்படிங்கிறத விட முதல் விமான பயணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ஃப்ளைட்டில் ஏறுறேன்ல அந்த தருணம் அது எப்படி இருக்கும் நமக்கு. முதல் முறையாக நம்ம ஏறுவோம். சாதாரணமாக நம்ம சின்ன வயசில் இப்போ வந்து ஒரு வெளியில் நின்று மேலே நம்ம ஃப்ளைட்டு பறக்கும், ஹெலிகாப்டர் பறக்கும், இதுலலாம் நம்ம போவோமா, அந்த ஃப்ளைட்டில் நம்ம போக முடியுமா அப்படின்ற ஒரு யோசனைலாம் நமக்கு வந்து நம்ம மனசுக்குள்ளே ஓடும். இந்த மாதிரி நம்ம அதெல்லாம் போக முடியுமா அப்படின்னு. அது ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு டூர் போகிற மாதிரி ஒரு சில பேர் போவாங்க, ஒரு சில பேர் வேலை செய்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு, கல்ஃப் கண்ட்ரிஸ்க்கு அந்த மாதிரியும் போவாங்க. என்னோடய அனுபவத்தில் நான் வந்து எப்படின்னா, நம்ம வெளிநாட்டுக்கு வேலை செய்கிறதுக்கு தான் நம்ம வெளில இங்கே ஃப்ளைட் ஏறி வந்திருக்கோம். அப்போ இந்த ஃப்ளைட்டோட ஃபஸ்ட் அனுபவம் எப்படி இருக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம். ஆமாம், ஃபஸ்ட்டு நான் வர்றது வந்து சவுதி அரேபியா. ஃப்ளைட் எங்கே ஏறணும் அப்படின்னா வந்து சென்னை ஏர்போர்ட்டு. அப்போ நமக்கு இங்கேருந்து நமக்கு ஒரு நம்ம ஊர்லேயோ நம்ம இதுக்கு முன்னாடி போனவங்க இல்லை நம்ம வந்து நம்மளை அனுப்புகிற ஏஜெண்ட்டு இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நமக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் நமக்கு வந்து டிக்கெட்டு அந்த காப்பி, அதுக்கப்புறம் நமக்கு இந்த வீசா அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்க, கரெக்டாக வச்சுக்க, உள்ளே போயிட்டு அது அப்படின்னு நமக்கு சாதாரணமாக சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ள இருந்தாலும் நமக்கு ஒரு பயம் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்மளை உள்ளே வந்து அனுப்புறதுக்கு உள்ளே அலோவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிலிட்ரி மேன் நிற்பாப்புல, அவர்கிட்ட வந்து நம்ம போகணும். நமக்கு வந்து ஒரு பயம் இருக்கும். சாதாரணமாக அடிக்கடி போகிறவங்களாம் அவ்வளோ சாதாரணமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே போகிறோம். அவ வந்து நம்ம அந்த மிலிட்ரி மேன் வந்து நம்மள்ட்ட பார்ப்பாப்புல, பார்த்துட்டு நமக்கு அந்த பாஸ்போர்ட் இதெல்லாம் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட்டு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நம்மளையும் பார்ப்பாப்புல, அந்த டிக்கெட்டையும் பார்ப்பாப்புல, அடுத்து பாஸ்போர்ட்டையும் பார்ப்பாப்புல, எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா உள்ளே போக சொல்லிடுவாப்புல. லக்கேஜ்லாம் நம்ம எடுத்துகிட்டு உள்ளே போவோம். உள்ளே போனால் நமக்கு ஒன்றும் தெரியாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ஃபஸ்ட்டு டிக்கெட் வச்சுருப்போம். நம்ம இப்போது நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு நமக்கு படிச்சிருந்தனால நமக்கு சரி இது இது இப்படி இருக்குன்னு இருக்கும். படிக்கவே படிக்கவே இல்லாதவங்களாம் எப்படி ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கொஞ்சம் நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான். யாராவது கொஞ்சம் தேடணும் பார்க்கணும். அப்போ நான் உள்ளே போகிறேன். நம்ம என்ன தான் நம்ம படித்தோம்னாலும் நமக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கும். எப்படி போகணும், எங்கே போகணும், யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய பதட்டம் இருக்கும். அப்போ நான் உள்ளே போகிறேன். உள்ளே போன உடனே வந்து நமக்கு வந்து டிக்கெட்டு எந்த கவுண்ட்ரு, எந்த இடத்துல போர்டிங் போகிறோம். போர்டிங் அப்படின்னாலே வந்து ஃபஸ்ட்டு நமக்கு தெரியாது. போர்டிங் அப்படின்னாலே நமக்கு வந்து போர்டிங் பாஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. போர்டிங் பாஸ்னால் என்ன, டிக்கெட் தான் நம்ம வாங்கியாச்சே, போர்டிங் பாஸ்னால் என்ன அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு சந்தேகம் எழும். அதாவது இதுக்கெல்லாம் பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு போகும்போது எனக்கு அந்த போர்டிங் பாஸ் அப்படின்னா நமக்கு எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ நம்ம போன உடனே நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்ம கையில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா டிக்கெட்டு, இதுதான் டிக்கெட்டு, அப்போ இந்த டிக்கெட் வச்சு தான் நமக்கு உள்ளே போவாங்க அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு வந்து நமக்கு வரும். அப்போ நான் போனோடனே கேட்குறேன், இதில் எங்கே இருக்கும், எந்த இடத்துல இந்த ஃப்ளைட்டு வந்து எந்த இடத்துல நம்ம டிக்கெட் போடணும் அப்படின்னு யார்கிட்ட நமக்கு தெரிஞ்சவன்றதை விட நம்மளை மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க அங்கே, ஒரு சில பேர். அப்போ அவங்ககிட்டலாம் கேட்கணும், நீங்கள் எங்கே போகணும், நான் எங்கே போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போதே, நீங்களும் தானா, நீங்கள் எந்த ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டா, அப்படியா, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேர்ந்து அப்படியே போகிறது. அது வந்து ஒரு புது அனுபவமாகவும் இருக்கும். ஒரு பேச்சு துணைக்கு ஆள் கிடச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உள்ளே போனோடனே போர்டிங் பாஸ் போட்டு நமக்கு 2 டிக்கெட் கொடுத்துருவாங்க. கொடுத்த உடனே அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அதை யார்கிட்டயாவது கேட்கணும். அதை கேட்டு அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்துல போங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செக்கிங்க்கு போகணும். அப்படி இருக்கும்போது நம்ம போயாச்சு. போன உடனே செக்கிங்லாம் முடிஞ்சோடனே அந்த அந்த ஸ்கேனிங் பண்ணுறதை வச்சு எல்லாம் ஸ்கேன் பண்ணுவாங்க. அந்த இது கையில் ஒரு கம்பி மாதிரி வச்சு எல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளில அனுப்பிடுவாங்க. அடுத்து நம்ம வந்து எந்த கேட்டில் போகிறது அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அடிக்கடி நம்ம போயிட்டோம். இப்போலாம் நம்ம அடிக்கடி போனனால நம்ம மேக்ஸிமம் டிக்கெட்லேயே பார்த்துடலாம். இது எந்த கேட்டு, இது எந்த இடத்துல நிற்கும் ஃப்ளைட்டு, நம்ம எந்த இதில் போய் உட்காரணும், அந்த மாதிரி நம்ம போய் பார்த்துடலாம். ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு இதில் நமக்கு எந்த கேட்டுன்னே தெரியாது. அப்போ யாராவது அங்கே நின்று ஒன்று இந்த ஃப்ளைட் எங்கே நிற்கணும், எந்த கேட்டு அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் டிக்கெட்டை பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த கேட்டு, இந்த இப்படி போங்க அப்படி போங்க. ஒரு வெயிட்டிங் டயத்தில் உட்காந்துருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம உட்காந்துருப்போம். உட்காந்தோன்னா நம்மளோட யோசனை, நம்மளோட நினைவுகள் எல்லாமே நம்ம ஊர், நம்ம வீடு, நம்ம ஃபேமிலி, இதை பற்றின ஒரு ஞாபகமாக தான் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், ஒரு பக்கம் வந்து சந்தோஷமும் இருக்கும், ஒரு பக்கம் நம்ம இப்போ வெளியில் போகிறோமே, ஃபேமிலியெல்லாம் விட்டு போகிறோமே அப்படின்ற ஒரு சின்ன ஒரு வருத்தம், கஷ்டம் அப்படியும் இருக்கும். அப்போ நம்ம மைண்டில் இது ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம ஃப்ளைட்டில் போகிறோம், நம்ம ஃபேமிலி இருக்குது, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ, அங்கே வேலைக்கு போக போகிறோம், அந்த வேலையில் என்ன எப்படி இருக்க போகுது வேலை அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த பல யோசனைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த அந்த வெயிட் பண்ணுற இடத்துல எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் எப்படி பார்த்தாலும் வெயிட் பண்ணுவோம். நம்ம ஃப்ளைட்டில் ஏற தொட்டியும். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் எல்லாம் வந்து டிக்கெட்லாம், அதுக்கப்புறம் எல்லாம் போர்டிங் பாஸ் அந்த இதெல்லாம் வாங்கிட்டு நம்மளை உள்ள ஃப்ளைட்டில் உட்கார வைப்பாங்க. ஃபஸ்ட்டு டைம் உள்ளே நம்ம போகிறோம், எல்லாமே நமக்கு புதுசாகவே இருக்கும். உண்மையிலே நமக்கு புதுசாக தான் இருக்கும் எல்லாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம போனது கிடையாதுல்ல, எல்லாமே புதுசாக இருக்கும். உள்ளே போகிறோம், உள்ளே போயிட்டு போன உடனே டிக்கெட் நம்ம அந்த அந்த போர்டிங் பாஸை பார்த்துட்டு அங்கே வந்து ஏர் ஹோஸ்டஸ் வந்து பார்த்துட்டு லெஃப்டில் போங்க, ரைட்டில் போங்க, இல்லை அந்த ரோ இந்த ரோன்னு சொல்லி சொல்லுவாங்க. ABCD அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கும். அப்போ நம்மள்ட்ட அதை பார்த்துட்டு welcome பண்ணுவாங்க நம்மளை. ஃபஸ்ட்டு welcome சொல்லிட்டு அவங்க ஏர்லைன்ஸ் பேரை சொல்லி welcome பண்ணுவாங்க. நமக்கு சரி ஓகே ஏதோ பேசுகிறாங்க, நம்ம சொல்கிறாங்க, welcome பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டில் போயிட்டு எந்த சீட்டுன்னு நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு டைமில் நமக்கு எந்த சீட்டுன்னு தெரியாது, எப்படி போய் உட்காரணும், இதில் இப்படி இருக்கே, ஒருவேளை இது எஃப்ல எஃப் இந்த பக்கமா இல்லை அந்த சீட்டா, எது விண்டோ, எந்த பக்கம் உட்காரணும், இதெல்லாம் நமக்கு தெரியாது. போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே நிற்கிறவங்க வந்து நமக்கு சொல்லுவாங்க, அங்கே உள்ள ஏரோஸ்டஸ் இதில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. நம்ம சீட்டில் உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே நேரங்கள் வந்து ஆகிக்கிட்டே இருக்குது, நிமிடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஃப்ளைட் வந்து அது ஸ்டார்டிங்லேயே தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே அந்த ஏசி இதுகள்லாம் அதெல்லாம் ஓடத்தானே செய்யும். நமக்கு நெஞ்சுக்குள்ளே வந்து அப்படியே பக்கு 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 பக்குன்னு நமக்கு இருக்கும். ஒரு அந்த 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 ஃப்ளைட்டில் உட்காந்து நம்ம சீட் புதுசு, நம்ம புதுசாக உட்காந்துருக்கோம். அந்த ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்து நம்ம ஹார்ட் பீட் வந்து ரொம்ப பட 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 படன்னு அடிக்கும். ஆஹா போகிறோமே, இது எப்படி நல்லபடியாக போய் சேர்ந்துருவோமா நம்ம வெளிநாட்டுக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த ஒரு பதட்டம் அதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். புதுசாக போகிறவங்க எல்லாருக்குமே. அப்போ சீட் பெல்ட் போட சொல்லுவாங்க. அப்போ சீட் பெல்ட் எப்படி போடுறது அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்புறம் அதுக்கப்புறம் அது பக்கத்தில் போடுறவங்கள பார்த்து சீட் பெல்ட்லாம் எப்படி போடணும்னு சொல்லி பக்கத்தில் நம்ம பார்ப்போம், எப்படி போடுறாங்க, ஓ அவங்க அப்படி தான் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் அதுக்கப்புறம் எடுத்து மாட்டி கரெக்டாக உட்காந்துக்கிறணும். அதெல்லாம் அப்படி தான் நான் உட்காந்தேன், கரெக்டாக உட்காந்துக்கிட்டேன். உட்காந்த உடனே ஒரு டைமில் எல்லாம் முடித்து க்ளோஸ் பண்ணி எல்லாம் இதாக்கி முடித்த உடனே நம்ம வெளியில் இப்படி சைடில் இப்படி வேடிக்கை பார்க்கலாம். அப்போ வண்டிகள் வரும், அந்த வண்டி வந்து வெளியில் கொண்டு போய் ரன்வேல விடுறது. அப்போ நமக்கு கொஞ்சம் மெதுவாக போகும் அந்த ஃப்ளைட் வந்து. ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போகிற மாதிரி, காரில் போகிற மாதிரி, இந்த மாதிரி தான் பஸ் இப்படியே போய் கரெக்டாக ரன்வேல நிற்கிது. ஒரு செகண்ட் அப்படி ஒரு 2-3 செகண்ட் அப்படி நிற்கிது. நின்ற உடனே டப்புன்னு ஒரு பெரிய இன்ஜின் சவுண்டு நல்லா அந்த ஹை லெவலில் குயிக்காக பிக்கப் பண்ணி சல்லுன்னு போகுது. ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ள வந்து ஒரு 200 ஒரு 300-400 கிலோமீட்டர் ஸ்பீடில் போன உடனே நம்ம வந்து பின்னாடி தள்ளுறோம். நமக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் இருக்கும், ஒரு பயம் கலந்த ஃபீல். இப்போ போகிறதெல்லாம் பழகி இருக்கு நமக்கு, புதுசாக போகிறது அதுதானே பெரிய விஷயமே. சல்லுன்னு போகும்போது அது அப்படியே ஃப்ரண்ட்டில் தூக்கி டேக்கப் ஆகும்போது போகிற ஸ்பீடில் வந்து நமக்கு காது எனக்கு வந்து எனக்கு என்னோடய அனுபவம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு காது வந்து ஒரு மாதிரி அடைச்சிச்சு. ஆஹா என்னடா ஒரு மாதிரி காது அடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய காதை நான் இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஓப்பன் ஆச்சு. அப்புறம் இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்புறம் ஓப்பன் ஆச்சு. கொஞ்சம் தூரம் அப்படி போக போக ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆக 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 வந்து காது அடைக்கும். அப்புறம் இது ஒன்று நமக்கு வந்து ஹார்ட் பீட்டு பட்ட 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 பட்டுன்னு ஸ்பீடாக அடிக்கும். திடீர்னு இன்ஜின் நின்றுச்சுன்னா அந்த ஒரு பயமும் வரும். திடீர்னு இன்ஜின் நின்றுச்சுன்னா என்ன நடக்க போகுது, எப்படி, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ள பல குழப்பங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும் மைண்டில். டேக்கப் ஆகிட்டு அப்படி கொஞ்சம் விட்டுட்டு ஒரு ஸ்டெப் அப்படி கீழே இறங்கிட்டு அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் பார்த்தீங்களா, அந்த டைம் வந்து உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா நம்ம கீழே விழுகிறோமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அது ரொம்ப பயங்கரமான ஃபீல். அது ஃபஸ்ட்டு டைம் நான் போகும்போது எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, பயம், சரியான பயம். அது வந்து கிட்டத்தட்ட அது எப்படி ஒரு ஒரு 2-3 ஸ்டேஜாக அது வந்து அது ஒரு ஒரு பெரிய மேலே போய் அது ஒரு ஸ்டேஜில் போய் செட்டில் ஆகிற வரைக்கும் வந்து எப்படின்னா மேலே போயிட்டு அப்புறம் அப்படி கீழே வர்ற மாதிரி இருக்கும், கீழே மேலே போயிட்டு கீழே வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து பயம். அப்புறம் நம்ம இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சைடில் வந்து அந்த விங்ஸ் ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெக்கைக்கு பக்கத்தில் நம்ம உட்காந்துட்டோம்னா அது கிடு கிடு கிடுகிடுன்னு ஆடும். ஆஹா, என்னடா அது கிடுகிடுன்னு ஆடுனது ஆடுது, இவங்க எல்லாம் செக் பண்ணாங்க, ஒழுங்காக செக் பண்ணாங்க, எல்லாம் செக் பண்ணலாம் தெரியலையே, ரெக்கை ரெக்கை எதுவும் உடஞ்சி கிடஞ்சி விழுந்துருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டு அப்படி போகும் நம்மளோட மைண்டு. ஆனால் அந்த நமக்கு நம்ம போகும்போது நம்ம காது மட்டும் அடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. கீழே இறங்கும்போது நமக்கு வயிறு வந்து அப்படி கூசும், அப்படி கீழே குதிக்க கீழே இறங்குறதுக்கு சல்லுன்னு நம்ம ராட்டனத்தில் போய் கீழே இறங்கணும்னா எப்படி இருக்கும், சல்லுன்னு அந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கப்புறம் சீட் பெல்ட்லாம் நம்மளை கழட்ட சொல்லிடுவாங்க. கழட்ட சொட்டினோன்னா அதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக உட்காந்துருக்கலாம். அந்த இப்போ நம்ம விண்டோ பக்கத்தில் உட்காந்தோம்னா மேகமூட்டமாக இருக்கும்ல, அந்த மேகங்கள் நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ சின்ன வயசில் நம்ம அப்பாலாம் சொல்லுவாப்புல மேகமாக இருக்கும், அந்த மேகம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் லைட்டாக அப்படி ஒரு ஆட்டம் காட்டும், அந்த ஆட்டத்தில் மட்டும்தான் லைட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் மற்றபடி ஒன்றும் தெரியாது, சும்மா உட்காந்துருக்க மாதிரி தான் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. நமக்கு சின்ன வயசில் கேட்டது தானே, நமக்கு அனுபவம் கிடையாதுல்ல. அப்போ இதெல்லாம் நமக்கு மைண்டில் ஓடும். அப்போ நம்ம அப்பா பிள்ளை இப்படிலாம் சொல்லி சொல்லி சொன்னாப்பிள்ளை நம்மக்கிட்ட இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு. அப்போ நமக்கு விண்டோவில் உட்காந்து விண்டோ சீட் பக்கத்தில் உட்காந்துருக்கோம். இப்படி சைடில் பார்த்தோம்னா நிறையா கூட்டமான மேகங்கள் நல்லா ஒயிட் கலரில் இருக்குது. அதுக்குள்ளே போகும்போது ஒரு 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 ஆட்டம் இப்படி நல்லா ஒரு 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 ஜர்க்கு இப்படி விடும். ஆஹா, என்னடா நடக்குது, கீழே எதுவும் தட்டிக்கிட்டு விழுந்துருமோ, நம்ம மைண்ட் அப்படி தான் போகும். என்ன இப்படி இந்த மாதிரி ஆடுது ஃப்ளைட்டு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பயம், பயங்கரமான பயமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐயோ இந்த புகை இல்லாத நான் என்ன இந்த புகை இல்லாத இடத்துல போக மாட்டாப்லையா பைலட்டு அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் நமக்கு மைண்டில் ஓடும். அப்படி அதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு 4 மணி நேரம் ஆகும். சென்னை டு இங்கே ரியாத் வர்றதுக்காக 4 மணி நேரம் அது இப்படி ஆகும். அப்போ நமக்கு சாப்பாடு வரும்போது எப்படின்னா, சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கணுமோ இல்லை ஃப்ரீயாக கொடுப்பாங்களா எப்படின்னு தெரியலையே, அந்த ஒரு எண்ணம் ஓடும் ஃபஸ்ட்டு. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கேட்குறாங்க. அப்போ நம்ம நல்லா வாட்ச் பண்ணுறோம்.
இவங்க வந்து காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்களா, இல்லை காசு கொடுக்காம வாங்கி குடிக்கிறாங்களா, இது ஃப்ரீயா, இது வந்து நான் அதை வாட்ச் பண்ணுறேன். வாட்ச் பண்ணோன்னே அப்போ எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன ஜூஸ் வேணும், என்ன காஃபியா டீ எது இது என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. நானும் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த ஜூஸ் கொடுங்க, அந்த மாதிரி அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இருந்தாச்சு. சரி ஓகே ஜூஸ் கொடுத்துட்டாங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தில் கொஞ்சம் ஜூஸ்லாம் குடிச்சு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பாடு வருது. அப்போ ஃபஸ்ட்டு நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ ஃப்ரீயாக தான் கொடுக்குறாங்க, நம்மகிட்ட காசு எதுவும் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிக்கிட்டோம். ஏன்னா இது வந்து ஸ்டார்டிங்லேயே நமக்கு வந்து முன்ன பின்ன போனாலும்னா அப்படின்னா தெரியும், இந்த டிக்கெட்டில் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா சாப்பாடு, இல்லை காசு கொடுக்கணுமா அப்படின்னு நமக்கு தெரியும். நம்ம தான் புதுசாக போகிறோமே, நமக்கு தான் ஒன்றும் தெரியாது, எதுவுமே தெரியாது நமக்கு. சாப்பாடு ஃப்ரீயா, அது டீ காஃபி ஃப்ரீயா, இல்லை எப்படி என்ன நிலவரம் எதுவுமே தெரியாது. சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம பாத்ரூம் போகிறது முதற்கொண்டு நமக்கு வந்து புதுசாகவே இருக்கும். எல்லாமே நம்ம கற்றுக்கிற மாதிரியே இருக்கும். எப்படி என்ன போயிட்டு எப்படி தண்ணி ஃப்ளஷ் பண்ணணும் எப்படின்னு நமக்கு தெரியாது, அதுவுமே தெரியாது, எல்லாமே புதுசு தானே. தூக்கம் வந்தால் மேக்ஸிமம் புதுசாக போகிறனாலே நமக்கு வந்து தூக்கமே வராது. எனக்கு வரல, ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் போகிறனால தூக்கமே வரல. அந்த ஒரு 4 மணி நேரம் நம்ம தூங்காமையே தான் நம்ம முழிச்சிருந்தே தான் நம்ம வந்து வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு பதட்டத்தோட எப்போ நமக்கு எப்போ கீழே போய் இறங்குவோம், தரையை நம்ம எப்போ போய் தொடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணமாகவே இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம 4 மணி நேரம் முடிஞ்சோடனே அப்புறம் நான் நெருங்கின உடனே லைட்லாம் ஆன் பண்ணுவாங்க. ஆன் பண்ணி நமக்கு அலௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அலௌன்ஸ் பண்ணோன்னா சரி ஓகே நமக்கு இறங்க போகிறோம் போல் அப்படின்னு கீழே இறங்கும். இறங்கிக்கிட்டே வரும். அப்படியே சல்லுன்னு இறங்கும். ஒரு ஒரு ஸ்டேஜாக கொஞ்சம் கீழே இறங்கும், சல்லுன்னு கீழே இறங்கும். அடி வயிற்றுலேருந்து அப்படியே சல்லுன்னு அப்படியே ஒரு மாதிரி கீழே குதிக்க போகிறோமோ, கீழே விழுகுதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நமக்கு வந்து அந்த ஒரு உணர்வு வரும், பயமாக இருக்கும். அந்த ஃபஸ்ட்டு வந்து பேக் வீல் வந்து டப்புன்னு உட்காரும், நமக்கு ஒரு பயம், ஆஹா என்னடா எதுவும் கலண்டு கலண்டு போயிருச்சா, என்னடா ஓடுதா ஓடலையா அப்படின்னு. கீழே டக்குன்னு உட்காந்து அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் வீலு உட்காந்து ரன்வேல சல்லுன்னு போகும்போது தாங்க நமக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு அப்பாடா நம்ம கீழே இறங்கிட்டோம்டா ஒரு வழியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரேக் ஒன்று அடிப்பாங்க. அப்போ டக்குன்னு ஒரு மாதிரி முன்னாடி போயிட்டு வருவோம். ஓரளவுக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது பயம் போயிடும். பரவாயில்ல நம்ம இறங்கியாச்சு, ஃப்ளைட்லேருந்து நம்ம இறங்கியாச்சு அப்படின்னு இறங்கியாச்சு. நம்ம ஹேண்ட் லக்கேஜ் எடுத்துகிட்டு நம்ம இப்படியே போகிறோம். போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா தெரியாது, ஏன்னா ஏர்போர்ட் ஆல்ரெடி நமக்கு சென்னை ஏர்போர்ட்லேயே ஒன்றும் தெரியலை, இது வந்து ரியாத் ஏர்போர்ட்டு. அப்போ இங்கே எப்படி இருக்குன்னு நமக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ எல்லோரும் போகிற போக்கில் நம்மளும் போகிறோம். சரி இவங்க எல்லோரும் எங்கே போகிறாங்களோ அப்படின்னு நம்ம இப்போ கேட்டு நம்ம போகிறோம். அந்த வெளிநாட்டோட வந்து சூழல், அந்த கிளைமேட்டு, நம்ம நாட்டில் இருந்த சூழலை விட இங்கே இருக்கிற அந்த சூழல் வந்து வித்தியாசமாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம மைண்ட் வந்து ஒரு மாதிரி அப்படியே எங்கேயோ போகும். ஆஹா என்னடா இது, நம்ம வந்து வெளிநாட்டில் வந்து இறங்கிட்டோம் போகிறோம். போன உடனே எமிக்ரேஷனுக்கு வந்து லைனில் நிற்கணும். நம்ம லைனில் நிற்கிறோம். நின்ற உடனே நமக்கு எனக்கு என்ன பயம் அப்படி வரும். அப்போ எனக்கு என்ன பயம் வந்துச்சு அப்படின்னா, நம்மளை வெளியில் விட்டுருவாங்களா, நம்ம வேலை பார்க்குறதுக்கு வந்திருக்கோம், நமக்கு அது இல்லை இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி நம்மளை திருப்பி அனுப்பிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இந்த பயம் எப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம சென்னையில் ஏறுறோம் பார்த்தீங்களா, நம்ம சென்னையில் எமிக்ரேஷன் வந்து அந்த ஃபிங்கர் வச்சு நம்ம வெளியில் நம்ம உள்ளே போர்டிங் பாஸ் போட்டு உள்ளே நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, செக்கிங்லாம் முடிஞ்சு அப்போவே நமக்கு வரும், ஆஹா நம்மளை உள்ளே அனுப்புவாங்களா, இல்லை உனக்கு அது இல்லை இல்லை இது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம திருப்பி போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் அங்கேயுமே வரும் நமக்கு. அதே மாதிரி தான் இங்கே என்ன ஆகும்னா, நம்மளை வெளியில் விடுவாங்களா, எமிக்ரேஷனில் நமக்கு எல்லாத்தையும் வச்சுட்டு முடிச்சுட்டு வெளியில் விடுவாங்களா, அப்படி வெளியில் விடலை இல்லை அது பிரச்சனை இது பிரச்சனைன்னு சொல்லிட்டு நம்ம திருப்பி அனுப்பிட்டாங்கன்னா நம்ம கட்டின காசு வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்ற ஒரு பயமும் நம்ம மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு வழியாக நான் போனேன். போன உடனே நம்ம எல்லாத்தையும் பாஸ்போர்ட்டு மட்டும்தான், பாஸ்போர்ட்லேயே விசா இருந்துச்சு. அதாவது பாஸ்போர்ட்டை எடுத்து பார்த்தாங்க. பார்த்தோன்னே எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ், கண் கை ஃபோட்டோ எல்லாத்தையும் எடுத்தாங்க. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கேட்டு ஓப்பன் ஆகும். அந்த ஒரு கேட்டு சின்ன சின்ன ஒரு கம்பி மாதிரி அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோன்னா போகணும்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் நான் வெளியில் வந்தேன். இது வரைக்கும் ஃப்ளைட்டில் போகவே போகாத ஆள். அப்படி அது என்னோடய அனுபவத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு எப்படின்னா, இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு டே என்னோடய வேலை, என்னோடய டிரைவர் வேலை எப்படி இருந்துச்சு அது வந்து நான் வந்து நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் போடுறேன் மக்களே. ஆமாம், ஓகே. பொறுமையாக இருந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.